ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம இந்த பதிவில் ஒரு சூப்பரான இறால் பிரியாணி தேங்காய் பால் வச்சு எப்படி செய்யலாங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த இறால் பிரியாணி செய்யறதுக்காக ஒரு 300 கிராம் இறாலில் வந்து நல்லா க்ளீன் பண்ணி உப்பு மஞ்சள் போட்டு க்ளீன் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். இப்போ இதுக்கான மசாலாவை ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக இறாலோட வந்து 1/4 டீஸ்பூன் உப்பு, அப்புறம் வந்து 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், அப்புறம் வந்து ஒரு அரை டீஸ்பூன் வந்து மிளகாய் தூளையும் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு 20 நிமிஷம் அப்படியே ஊற வச்சிடலாம். இன்னைக்கு இந்த பிரியாணி பாஸ்மதி ரைஸ்ல செய்யலான்னு ஒரு 250 கிராம் பாஸ்மதி ரைஸ் எடுத்து வச்சிருக்கேன். அதை தண்ணி ஊற்றி ஒரு 30 நிமிஷம் ஊற வச்சுக்கலாம். இன்னைக்கு இந்த பிரியாணிக்காக ஒரு சூப்பரான மசாலா அரைக்க போறோம். அதுக்காக ஒரு மிக்சி ஜாரில் ஒரு 10 சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே வந்து ஒரு அரை கைப்பிடி அளவுக்கு தேங்காய் ஆட் பண்ணிக்கோங்க. காரத்துக்காக 2 பச்சை மிளகாயும் அப்புறமா 2 காஞ்ச மிளகாயும் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த மசாலாலேயே முக்கியமான பொருள் வந்து புதினா இலையும் மல்லி இலையும் தான். இதை கண்டிப்பாக ஆட் பண்ணணும். அப்பதான் பிரியாணிக்கு ஒரு டேஸ்ட் கிடைக்கும். கொஞ்சமாக புதினா இலையும் மல்லி இலையும் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நான் இன்னைக்கு விழுதாவே ஆட் பண்ணிக்கிட்டேன், ஒரு டீஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ நம்ம சேர்த்த மசாலா எல்லாத்தையும் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா அரைச்சி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ பிரியாணி செய்ய ஸ்டார்ட் பண்ணலாம். குக்கரில் ஒரு 2 ஸ்பூன் நெய்யும் கூடவே வந்து ஒரு 2 ஸ்பூன் கடலெண்ணெயும் சேர்த்துருக்கேன். கடலெண்ணெய் வந்து ஆப்ஷனல் தான். நீங்கள் கடலெண்ணெய் வேணான்ட்டீங்கன்னா நெய்யே நீங்கள் சேர்த்துக்கலாம். நெய் சூடானதும் அது கூட வந்து 2 பிரிஞ்சி இலை, 2 ஏலக்காய், 3 கிராம்பு, 2 பட்டை, அப்புறம் ஒரு அன்னாச்சி பூ எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு 2 பெரிய வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயத்தை நல்லா வந்து வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் வந்து ஓரளவுக்கு வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம வந்து மசாலா அரைச்சி வச்சிருந்தோம்ல, அந்த மசாலாவை வந்து இப்போ ஆட் பண்ணிக்கலாம். மசாலாவை நல்லா ஆட் பண்ணி நல்லா வதக்கி எடுக்கணும். அதோட பச்சை ஸ்மெல் வந்து போகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். மசாலா நல்லா வதங்கினதும் ஒரு பெரிய தக்காளியை வந்து கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ கொஞ்சமா உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம ஏற்கனவே இறாலோட உப்பு சேர்த்து மிக்ஸ் பண்ணி வச்சிருக்கோம். அதனால தேவையான அளவு மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்ததா ஒரு 2 ஸ்பூன் தனியாத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. தனியாத்தூள் சேர்க்கிறப்போ அந்த மசாலாவோட டேஸ்ட் வந்து வேற லெவல்ல இருக்கும். மசாலா எல்லாம் பச்சை வாசனை எல்லாம் போய் நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த டைம்ல நம்ம ஏற்கனவே ஊற வச்ச இறாலை வந்து இது கூட ஆட் பண்ணிக்கலாம். இறாலை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மசாலா எல்லாம் பிரான்ல சேர்ற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கு அப்புறமா இப்போ வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா இலையை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே வந்து கொஞ்சமா மல்லி இலையும் சேர்த்துக்கோங்க. எவ்வளோக்கு எவ்வளோ புதினா மல்லி ஆட் பண்றோமோ அந்த பிரியாணியோட டேஸ்ட் வந்து வேற லெவல்ல இருக்கும். இப்போ தேங்காய் பால் வந்து ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து தண்ணிக்கு பதிலாக தேங்காய் பால் சேர்த்துருக்கேன். இதை தண்ணி வச்சு அந்த பிரியாணியை செய்யலாம். நான் இன்னைக்கு 2 கப் பாஸ்மதி ரைஸ்க்கு 3 கப் தேங்காய் பால் எடுத்து அதை ஆட் பண்ணியிருக்கேன். தேங்காய் பால் லைட்டாக சூடானதும் அது கூட வந்து ஊற வச்ச அரிசியை வந்து நம்ம இப்போ ஆட் பண்ணிக்கலாம். அரிசி போட்டதுக்கு அப்புறமா குக்கரை மூடிட்டு அடுப்பை வந்து மீடியம் லோ ஃப்ளேமில் வச்சிருங்க. ஒரு 8 மினிட்ஸ் வந்து அப்படியே இருக்கட்டும். அதுக்கப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு ப்ரெஷர் போனதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பாருங்க. ஒரு சூப்பரான இறால் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. நம்ம சேர்த்த தேங்காய் பாலுக்கும் மசாலாக்கும் இந்த பிரியாணி வந்து வேற லெவல்ல இருக்குங்க. prawn எல்லாமே சூப்பராக வெந்திருக்கு. ஒரு சுவையான இறால் பிரியாணி எப்படி செய்யலாங்கிறத பத்தி இந்த பதிவுல பார்த்திருப்போம். மீண்டும் ஒரு நல்ல பதிவுல உங்களை எல்லாம் சந்திக்கிறேன். Bye friends.